கன்னிராசி கன்னிலக்னத்தைச் சேர்ந்தவர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 9ஆம் தேதியன்று மங்களகாரகன் பூமிக்காரகன் என்று திகழக்கூடிய செவ்வாய் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். முன்னதாகவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கடகம் ராசிக்குள் நுழைந்த செவ்வாய் வக்ரநிலையில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து மிதுனம் ராசிக்குள் நுழைந்து மிதுனம் ராசியில் வக்ரம் நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பில் தற்போது கடகம் ராசிக்குள் நுழைந்து பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாறுதல்கள் ஏற்படுகிறது என்று பார்ப்போம். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் நுழைந்து சஞ்சலித்துக் கொண்டிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கின்ற புதனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நிச்சயமாகவே அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் முன்னேற்ற யோகங்களையும் கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 3ஆம் இடத்திற்கும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறார். உங்களுக்கு அஷ்டமாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு சமகிரகமாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட செவ்வாய் இந்த தருணத்தில் மிகவும் பலமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சத்ருஸ்தான பாதிப்புகளை நீக்கி நல்லபல நன்மைகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய விதத்தில் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திலிருந்து விலகி 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பலம் பெற்று லாபஸ்தானத்தை வலுவுள்ளதாக மாற்றுகிறார். செவ்வாய் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 7ஆம் பார்வையால் ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தை பலமாக பார்வையிட்டு வலுப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் மிகவும் பலமாக ராசிக்கு குடும்பஸ்தானம் வாக்குஸ்தானம் தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தையும் யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தையும் பலமாக பார்த்து வலுவுள்ளதாக மாற்றியமைக்கிறார். 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு 2, 5, 6 போன்ற இடங்களை பார்வையிடக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். கடன் சார்ந்த தொந்தரவுகள் மறையும். பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகள் மிகச் சிறப்பாக அற்புதமாக அருமையாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிச்சயமாகவே இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரியங்களை இனிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை காணக்கூடிய அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய செவ்வாய் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வாரி வழங்குகிறார். செவ்வாயின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் செவ்வாயின் பார்வைபலம் காரணமாகவும் உங்களுக்கு மிகச் சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மங்களகாரகரான பூமிகாரகரான செவ்வாய் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் நிச்சயமாகவே உங்களுடைய குடும்ப வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வரும்.
மிகப்பெரிய அளவில் பணவரவுகளுக்கான யோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைப்பதோடு மட்டுமில்லாமல் குடும்பம் சார்ந்து சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் நீங்கும். உங்களுக்கு இந்த தருணத்தில் வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்பது மட்டுமில்லாமல் சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஆசைப்படுவதை விட நினைப்பதை விட திட்டமிடுவதை விட செவ்வாயின் அமைப்பு காரணமாக கல்யாணம் உள்ளிட்ட நிச்சயதார்த்தம் சீமந்தம் புதுமனை புகுவிழா காதுகுத்து புதுக்கடை திறப்பு விழா போன்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷ நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து மகிழ்ச்சிகரமாக சந்திப்பதற்கான முதல் தர நன்மைகள் நிறைந்த யோகங்கள் கிடைக்கிறது. குடும்ப உறுப்பினர்கள் உறவினர்களுக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்துள்ளது. மிகப்பெரிய அளவிலான எப்படிப்பட்ட சிரமங்கள் சிக்கல்கள் காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்து எறிந்து வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தில் வீடுமாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட சொந்த வீட்டிற்கு குடியேறக்கூடிய அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். உத்தியோகம் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சங்கடங்கள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தையும் நீக்கி நன்மைகள் நிறைந்தவைகளாக முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் செவ்வாய். இந்த காலகட்டத்தில் எப்படிப்பட்ட காரிய தாமதங்கள் தடைகளாக இருந்தாலும் அவற்றை உடைத்தெறிந்து சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் எளிதில் உருவாக்கிக் கொள்ள முடியும். தற்காலிக பணியில் பணிபுரிந்து கொண்டிருப்பவர்களுக்கு உங்களுடைய பணிகள் நிரந்தரமாக மாறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள் கஷ்ட நஷ்டங்கள் என எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்கி நன்மைகளும் முன்னேற்றங்களும் இந்த தருணத்தில் நிறைய உங்களை தேடி வரும். புதிய ஒப்பந்தங்களும் ஆர்டர்களும் நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் இனிமையையும் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அமைகிறது. நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு தக்க தருணத்தில் உங்களுக்கு கைகொடுத்து பக்கபலமாக சாதகமாக அமையப்போகிறது என்பதால் பிரம்மாண்டமான அதீதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல யோகங்களை பெற முடியும். கலைத்துறை ரீதியான விஷயங்களில் முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் போன்ற கிரகநிலைகள் சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கும்போது செவ்வாயும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வருமானம் பெயர் புகழ் கௌரவம் அதிகரிப்பதற்கான யோகங்கள் உண்டு. அரசியல் ரீதியான பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை நீக்கி மக்கள் மத்தியில் உங்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் மிகப்பெரிய அளவில் வரவேற்புகளை நிறைந்து பெறும்.
எனவே வளர்ச்சிகளுக்கும் முன்னேற்றங்களுக்குமான நல்ல யோகங்கள் உறுதியாக உங்களை தேடி வரும். செவ்வாய் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னதாகவே லாபஸ்தானத்திற்குள் சில மாதங்களுக்கு முன் பயணித்து வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்து ராசிக்கு 10ஆம் இடத்திற்குள் நுழைந்து அங்கு வக்கிரம் நிவர்த்தி பெற்று தற்போது மறுபடியும் ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான அமைப்பு காரணமாக கண்டிப்பாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பயோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் இனிதாக நிறைந்து வாரி வழங்குகிறது. செவ்வாயின் அமைப்பு காரணமாக கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் நிச்சயமாகவே அடித்து நொறுக்கி நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் இனிதாக கன்னிராசிக்காரர்களான நீங்கள் நிறைய சந்திப்பதற்கான அற்புதமான அருமையான அதிர்ஷ்டங்களை செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக அபரிவிதமான அதிரடியான வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்ற வாய்ப்புகளுக்குமான யோகங்களை கண்டிப்பாகவே நீங்கள் நிறைந்து சந்திக்க முடியும். வித்தைக்கு புத்திக்கு நாயகராக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அறிவு ஆற்றல்களையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக கருதப்படுகிறார். இந்த நேரத்தில் செவ்வாய் அதிரடியாகவும் துரிதமாகவும் வீரத்துடனும் விவேகத்துடனும் தைரியத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை துரிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான மிகச்சிறப்பான வளர்ச்சி வாய்ப்புகளுக்கான முன்னேற்ற யோகங்களுக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகளை நிச்சயமாகவே கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு செவ்வாய் வாரி வழங்குகிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு கோச்சாரத்தில் ராசிக்கும் 3, 6, 11 போன்ற இடங்களில் ஜோதிட சாஸ்திர விதியின் அடிப்படையில் செவ்வாய் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான அதீதமான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். இந்த விதத்தில் பார்க்கின்ற போது தற்போது செவ்வாய் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு சிறப்பு வாய்ந்த இடமான லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டு உங்களுக்கு பணவரவுகளை லாபத்தின் மூலமாக அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சி வாய்ப்புகளுக்குமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எந்தவிதமான தாமதங்களும் தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் இல்லாமல் உங்களுக்கு எளிதில் கைகூடி வருவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கன்னிராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் பிரச்சனைகள் என அனைத்தும் நீங்குவதோடு சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளுக்கான முன்னேற்றங்களுக்கான வாய்ப்புகளும் யோகங்களும் எளிதாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் நிறைந்த நிகழ்வுகள் என்று நினைத்து கொண்டிருக்கின்ற காரியங்களில் இருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களை நிச்சயமாகவே உடைத்தெறிந்து நன்மைகள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக செவ்வாய் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் உத்வேகத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் பல்வேறு விதங்களான பணிகளை கனக்கச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களை செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார்.
என்றாலும் வெளியிடங்களில் அதிக அளவிலான உணவுகளை உண்பதை தவிர்ப்பது உங்களுடைய உடல் நல ஆரோக்கியத்திற்கு சிறப்பு அம்சமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிக்கல்களை சிரமங்களை அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை நிச்சயமாகவே செவ்வாய் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுக்கு செவ்வாயை பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக திகழ்கிறார். செவ்வாய் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் என்பது நீங்கள் எந்தவிதமான காரியத்தை கையில் எடுத்தாலும் அதை பிரம்மாண்டமாகவும் அதிரடியாகவும் துரிதமாகவும் துல்லியமாகவும் தைரியத்துடனும் வீரத்துடனும் விவேகத்துடனும் செய்து முடித்து அவற்றில் பிரம்மாண்டமான வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களை உங்களுக்கு செவ்வாய் அள்ளிக் கொடுக்கிறார். எனவே இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய எல்லாவிதமான பணிகளிலும் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குடும்பம் ரீதியான விஷயங்களில் செவ்வாயின் அமைப்பு காரணமாக நல்லபல நன்மைகளை இனிதாக நிறைந்து வாரி வழங்கக்கூடிய விதத்தில் செவ்வாய் கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பெருங்கொண்ட அபரிவிதமான பணவரவுகள் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்துள்ளது. உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான கடினமான காரியங்களை கனக்கச்சிதமாக செம்மையாக மிகச்சிறப்பாக எளிதாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அற்புதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களை தேடி வருகிறது. உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமையும். சகோதரகாரகன் மங்களகாரகன் பூமிக்காரகன் நவக்கிரகங்களின் தளபதி சேனாதிபதி என்று திகழக்கூடிய செவ்வாய் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை வலுவாக செலுத்தக்கூடிய செவ்வாய் அற்புதமாக அருமையாக அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் வீடான கடகம் ராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் கண்டிப்பாகவே அதிரடியாக அபரிவிதமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. விவசாயிகளுக்கு உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் மனதிற்கு சந்தோஷத்தையும் திருப்தியையும் அள்ளி கொடுக்கும். கால்நடை பராமரிப்பிலும் வளர்ப்பிலும் சிறப்பான வளர்ச்சிகளை சந்திக்க முடியும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள முருகர் கோவிலுக்குச் சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள்.